ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இன்னையிலிருந்து நம்ம சாயோட அற்புதங்களை தொடர்ந்து கேட்க போகிறோம். இது எத்தனை நாள் போகுது, இல்லை எத்தனை மாதம் வந்து போக போகுது, இல்லை வருடம் முழுவதும் போக போதா, இல்லை நம்ம வாழ்நாள் முழுவதும் இதை கேட்க போகிறோமா, இந்த அனுபவத்தை உணர போகிறோமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக நம்மளோட வாழ்நாள் வந்து போதாது இதை கேட்பதற்கும் சொல்வதற்கும் உணர்வதற்கும். நம்மளோட சாயி ஒரு தன்னிகரற்றவர். அவருக்கு வந்து இணையாக வந்து வேற ஒரு விஷயத்தை வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. நம்ம நிறைய கடவுள்களை வந்து வழிபட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம இந்து மதத்தில் நிறைய கடவுள்கள், நிறைய நம்பிக்கைகள், நிறைய குருமார்களை பற்றி வந்து படிச்சிருப்போம். நிறைய விஷயங்களை வந்து அனுபவ ரீதியாகவும் ஆத்மார்த்த ரீதியாக வந்து உணர்ந்திருப்போம். ஆனால் இந்த சாயிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது பாருங்களேன், அது வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்டது. அந்த ஒரு உணர்வு சாயி. ஒவ்வொருத்தரும் முதல்ல சாயை உணர்ந்த அந்த ஒரு தருணம் இருக்குது பாருங்களேன். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி வந்து போயிருப்பாங்க. சாயி வந்து எப்பொழுதுமே ஒரு விஷயம் வந்து சொல்லுவார், என்னோட பக்தர்கள் எங்கே இருந்தாலும், அதாவது ஒரு கனெக்ஷன் வந்து இருக்கும், பூர்வ ஜென்ம பந்தம் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட பக்தர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் போன ஜென்மத்தில் இல்லைன்னா ஏதாவது ஒரு, அது எப்படின்னு தெரியாது, நம்ம வந்து அதை வந்து விளக்கமும் வந்து கொடுக்கவும் முடியாது. சாயியும் பார்த்திங்க அப்படின்னா பல குருமார்களோட ஒரு அடுத்த அவதாரம், இந்த கலியுக அவதாரம். அவரோட முந்தைய அவதாரத்துக்கும் நமக்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்திருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம். இப்படி ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குங்கிற பட்சத்தில் அவர் ஒரு சிட்டுக்குருவியை போல கயிறு கட்டி இழுப்பார். அவர் வந்து சொல்லியிருக்காரு, என்னோட பக்தன் எங்கே இருந்தாலும் எத்தனை மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் அவனை ஒரு சிட்டுக்குருவியை போல இழுத்து கொண்டுட்டு வந்துடுவேன். இதில் நீங்கள் பல பேர் வந்து நினைக்கலாம், முக்கியமாக இந்த வெளிநாட்டில் வந்து வசிக்கிறவங்க, அப்புறம் வந்து ஷீரடிக்கு இது வரைக்கும் போகாதவங்களாம், இல்லை நான் இது வரைக்கும் நான் போகவே இல்லை ஷீரடிக்கு, பாபா சிட்டுக்குருவி மாதிரி இழுத்துருவார் அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம கதைகள்லாம் படிச்சிருக்கோம், பாபா வாழும் பொழுதும் நிறைய பக்தர்கள் வந்து சிட்டுக்குருவி மாதிரி கட்டி இழுத்துருக்காரே அப்படின்னு.
அதாவது ஆத்மார்த்தமாக வந்து நம்ம பாபாவை சென்றடைவதும் இருக்குது, அது மேலும் வந்து சிறப்பு. நம்ம ஃபிசிக்கலாக ஒரு இடத்துக்கு போகிறதும் ஆத்மார்த்தமாக கண்ணிமைக்கிற நேரத்தில் பாபாவை உணர்வதும் கூடுதல் சிறப்பு. அந்த மாதிரியான ஒரு உணர்வு அனுபவிக்கிறது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. கிருஷ்ணா ராதை மேலே வந்து ரொம்ப அன்போடு வந்திருக்காரு. கிருஷ்ணாவுக்கும் ராதைக்கும் உண்டான பந்தம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ராதை வந்து சொல்கிறாங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் அவங்க பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை. இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து 8 மனைவிகள், அதாவது சடங்குகள் படி அவர் வந்து முறையாக திருமணம் செய்து கொண்டது 8 மனைவிகள். இது இல்லாமல் 16,000 பெண்களுக்கு அவர் வந்து இந்த கம்சனால் இன்னும் பல போர்களால் வந்து வதம் செய்யப்பட்ட கணவனை இழந்த அந்த பெண்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த அடைக்கலம், அதாவது ஒரு மனைவிங்கிற ஒரு அந்தஸ்து கொடுத்து அவங்களையும் வந்து ஒரு மனைவியை வந்து ஏற்றுக்கிட்டார். எதுக்காகனா இந்த சமூகத்தில் அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இது இல்லாமல் பாமா, ருக்மணி அப்படின்னு ஒரு 8 மனைவிகள் அவங்க வந்து முறைப்படி திருமணமானவங்க. இப்படி இருந்தாலும் நம்ம வந்து ராதா கிருஷ்ணான்னு தான் அதை கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பந்தம் ராதாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் வந்து திருமணம் வந்து ஆகலை. ராதா வந்து கிருஷ்ணாவோட 10 வயது வந்து பெரியவங்க. கிருஷ்ணன் பிறப்பதற்கு முன்பாகவே ராதை வந்து பிறந்தாங்க. எதற்காகனா கிருஷ்ணன் வந்து அந்த சின்ன குழந்தையாக இருக்கும்போது, அந்த பாலிய பருவத்தில் அந்த குழந்தை பருவமாக இருக்கும் பொழுது கிருஷ்ணனை பாதுகாத்து கொண்டுட்டு வருவதற்காகவே வந்து அவங்க வந்து பிறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது கிருஷ்ணனுக்கும் ராதாவுக்கும் உண்டான உறவு. அவங்க அன்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா விவரிக்க முடியாத ஒரு அன்பு. அவங்க ஒரு ஒரு காதல், ஒரு அவங்களுக்கு இடையான ஒரு காதல் வந்து ஒரு அன்கண்டிஷ்னல் லவ். அந்த காதல் வந்து எப்படிப்பட்டதுன்னா, ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பிரிய நேரிடுது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாத சூழ்நிலை. இவர் வந்து துவாரகைக்கு போயிடுறாரு, இவங்க வந்து அந்த பிருந்தாவனம் அந்த கோகுலம் அங்கேயே இருக்காங்க, மதுராவிலே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தரோட திருமணம் ஆகிடுது. இருந்தாலும் அவங்க வந்து கிருஷ்ணனை வந்து மறக்கலை, கிருஷ்ணனோட நினைவோடையே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இருந்தாலும் தன்னுடைய கணவனுக்கு வந்து உண்மையாக நடந்துக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து தன்னுடைய கணவன் இறந்ததுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மாவை நோக்கி வந்து போகிறாங்க. கிருஷ்ணனையும் நேரடியாக சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணன் கூடயே வந்து இருக்காங்க, நேரடியாக அந்த தொடர்பில் இருக்காங்க, பார்த்துக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் முன்னாடி இருந்த சந்தோஷம் அவங்களுக்கு வந்து கிடைக்கல. இந்த ஆத்மார்த்தமான அந்த உறவு இருக்குது பாருங்களேன். என்னதான் பிரிஞ்சு இருக்காங்க, பார்க்க முடியாது, ஆனால் ஆத்மார்த்தமாக கிருஷ்ணா கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. கிருஷ்ணன் வந்து பேசுகிறாரு.
அந்த மாதிரி தான் நம்மளோட பாபாவும். இப்போ நம்ம ஷீரடிக்கு போகலை, கோயிலுக்கு வந்து போக முடியல, ஆனால் நம்ம பாபா நம்ம கூடயே இருக்கார். சிட்டுக்குருவி மாதிரி கொண்டு வந்து கிட்டேயே வச்சுருக்காரு, அவர் நம்ம கூடயே இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் நம்மளோட சாய்க்கு. அதனால் ஷீரடிக்கு போக முடியல, நான் வந்து இந்த சிட்டுக்குருவியை இன்னும் ஆகலை, என்னை பாபா வந்து இன்னும் வந்து அந்த விஷயத்தை எனக்கு வந்து செஞ்சு கொடுக்கல, நான் இன்னும் வந்து அந்த அந்த எனக்கு அந்த ராசி இல்லையா, எனக்கு அந்த அதிர்ஷ்டம் இல்லையா, எனக்கு எப்போ அந்த நல்ல காலம் வரும், இந்த மாதிரி நெகட்டிவாலாம் யோசிக்காதீங்க. பாபா வந்துட்டார் உங்களுக்குள்ளே. அதனால இந்த பதிவு கூட நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இப்படி போய்கிட்டுருக்கு. ஒரு காலகட்டத்தில் கிருஷ்ண பரமாத்மா கூடயே வந்துட்டாங்க, ராதா வந்துட்டாங்க. அப்படி இருந்தாலும் கூட என்னடா அது சாயோட அற்புதம்னு சொல்லிட்டு கிருஷ்ணா பற்றி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது இந்த பதிவு வந்து ஆரம்பம், முதல் நாள். இது இப்படி தான் நம்ம கொண்டுட்டு போய் ஆகணும். எல்லாம் ஒரு கனெக்ஷன் ஆகும் கடைசியில், பொறுமையாக கேளுங்க. எதுக்காகனா இப்போ வந்து வந்துட்டாங்க, ஆத்மார்த்தமாக வந்து இருந்தப்போ கிடைச்ச அந்த சந்தோஷம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. இதை நேரடியாக கிருஷ்ண பரமாத்மாட்டே சொல்லிட்டாங்க, இல்லை நான் என்னால் உங்கள் கூட இருக்க முடியாது கிருஷ்ணா, எனக்கு இதில் அந்த திருப்தி எனக்கு கிடைக்கல, அதனால் நான் உங்கள் கூட இருக்க விரும்பலை, எப்பொழுதும் உங்கள் நினைவோடையே வந்து வாழ்கிறேன், எனக்கு அந்த வரம் மட்டும் கொடுங்கன்னு அவங்க சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மாவும் அப்படியே இருக்கார், அவங்களோட நினைவுலேயே அந்த ஆத்மார்த்தமான ஒரு கனெக்ஷன்லேயே இருக்காங்க. கடைசியில் இவங்களோட அந்த உயிர் பிரியும் நேரம் வந்து சந்திக்கிறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவை போய் சந்திக்கிறாரு ராதையை. அவங்க அந்த கடைசி தருணத்தில் இருக்காங்க. அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட மடியில் ராதையோட உயிர் வந்து பிரியுது. அப்போ அந்த நிமிஷம் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, ராதைக்கு ரொம்ப பிடிச்சது கிருஷ்ணன்ட்ட அந்த இசை தான், அவரோட புல்லாங்குழலிருந்து வருகிற அந்த இசை. அந்த நிமிஷம் எப்பொழுதுமே கையில் அந்த புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு இருக்க கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, அதை உடச்சி தூக்கி போடுறாரு, தலையை சுற்றி தூக்கி போடுறாரு, உடச்சி போடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழலை தொடவும் இல்லை, அதை இசைக்கவும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அன்பு தான் நமக்கும் சாய்க்கும் உண்டானது. அப்படிப்பட்ட ஒரு சாயி நம்ம அந்த முதல்ல அவர் அந்த உணர்ந்த தருணம் இருக்க பாருங்களேன், அது வந்து அற்புதமான ஒரு தருணம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பக்தர்களிடத்தும் அவர் வந்து அற்புதங்கள் நிறைய நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இன்னைக்கு ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, இந்த பதிவு கேட்டுட்டீங்க, முதல் நாள் சாயோட அற்புதங்கள். இன்றைக்கி வந்து நம்மளோட அற்புதங்களை நம்மளே வந்து உணரணும். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து எந்த ஒரு அற்புத கதைகளையும் நான் வந்து சொல்லவே இல்லை. முதல்ல சாயி உங்ககிட்ட எப்படி வந்தார், அந்த தருணத்தை எப்படி உணர்ந்தீங்க நீங்கள்? அதை இந்த பதிவு கீழே இருக்க யூடியூப் பாக்ஸ் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட்டில் வந்து அனுப்புங்க. ஆனால் சொல்கிறது ஈஸி, ஆனால் செய்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த உணர்வை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. சத்தியமாக என்னால் முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். இதால் முயற்சி பண்ணுறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். உங்களோட அந்த உணர்வு உங்களால் முடிஞ்சால் முயற்சி பண்ணுங்கள். வார்த்தைகளால் முடிந்தால் அதை கன்வே பண்ணி டைப் பண்ணி அனுப்புங்க. நிறைய பேர் வந்து அனுப்பும்போது அதை மற்றவங்களாம் படிக்கும்போது அதில் ஒரு சந்தோஷம். நானும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறேன். முடிஞ்சால் உங்களுக்கு எப்படி சாய் வந்தார், நீங்கள் எப்படி அவர் கோவிலுக்கு வந்து போனீங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்கள உங்கள் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்களா, இல்லை கனவுல வந்தாரா, இல்லை உங்களோட வேறு ஏதாவது கோயில்களுக்கு போகும்போது வந்தாரா, சின்ன பாக்கெட் சைஸ் ஃபோட்டோ மூலமாக வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் கொடுத்தாரா, இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வந்திருப்பார். அது எப்படி வந்தார், அந்த ஒரு தருணம் எப்படி இருந்தது, நீங்கள் மனசில் நினச்சது முத முதல்ல சும்மா கோயிலுக்கு போகலாமேன்னு போயிருப்பாங்க. பார்த்தா இவங்க மனசில் நினச்ச மாதிரியே அங்கே நடக்கும். அவரோட சக்தியை சோதிப்பதற்காக கூட நீங்கள் போயிருக்கலாம். நம்ம நிறைய பார்த்துருக்கோம் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில். சாமியே கும்பிடாத ஒருத்தங்க, ஒரு ஃபேமிலி, கிட்டத்தட்ட 60 வயசு அவங்க, பிறந்ததுலேருந்து சாமியே கும்பிடாதவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாத குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு பாபா கனவுல போனதெல்லாம் கூட நம்ம கேட்டிருக்கோம். வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க அந்த அம்மா. அவங்களோட பூஜை அறையில் எந்த சாமி படமும் கிடையாதான். இறந்தவங்களோட ஃபோட்டோ வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அதாவது அவங்களோட குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள், அவங்க வீட்டில் இதுக்கு முன்னாடிலாம் பெரியவங்களாம் இறந்து போயிருப்பாங்களே, அப்படிப்பட்டவங்களோட ஃபோட்டோ வச்சு தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. கடவுள் நம்பிக்கை கிடையாது அவங்களுக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கே பாபா வந்து கனவுலலாம் போயிட்டுருக்காரு. அதையும் நம்ம சேனல்லேருந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. கேட்கும்போது அப்படியே ஆச்சரியத்துக்கு இதெல்லாம் எப்படி வார்த்தையால் விவரிக்க முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், கண்டிப்பாக நடந்திருக்கும் உங்களோட வாழ்க்கையிலையும். அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள், அதிசயங்களையும், அதாவது பாபா முதல் முதல்ல எப்படி நீங்கள் வந்து உணர்ந்தீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்கள் இன்றைக்கி. நாளைக்கு நம்ம ஒரு சாயோட பக்தரோட வாழ்க்கையில் எப்படி சாய் முதல் முதல்ல நுழைந்தார், என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கான நாள், நம்ம வியாழக்கிழமை நமக்கும் சாய்க்குமான நாள். இந்த பதிவு நான் உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன், நீங்கள் இதை கேளுங்க. நாளைக்கு எபிசோட் 2ல் பாபா என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத வரிசையாக நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கூடிய சீக்கிரமே நேரில் ஒவ்வொரு பக்தர்களாக சந்தித்து அதையும் பதிவு பண்ணி நம்ம சேனலை டெலிகாஸ்ட் பண்ணலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த ஒரு நிகழ்ச்சி கால காலமாக தொடரப்போகுது, தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இது முடியாது, முடிவே கிடையாது. சாயோட அற்புதத்திற்கு முடிவே கிடையாது. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையும் சாயின் அற்புதத்திற்கு ஒரு சாட்சியாக அமையும். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.